வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்ட்ரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்ட்ரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து முந்நூறுரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. முந்நூறுரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி கேரளா அந்த நாலு ஷோக்கும் சேர்த்து முப்பது நாளைக்கு உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கணுன்பா. வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் மட்டும்தான் இருக்குது, யூடியூப்பில் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலிமா ஒரு online app பும் பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நிறையா கேம்ஸ் இருக்குது. நான் வந்து த்ரீ டிஜி த்ரீ டிஜிட் மட்டும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா you use பண்ணி பாருங்கள். ரேட்டு கம்மியாக இருக்குது, வித்ட்ராவும் பண்ணிக்கலாம். ஈஸியாக தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுற வரைக்கும் நல்லா தான் இருக்குது. அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பார்த்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கன்பா. பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா வேணா விட்ருங்கன்பா. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு ஒம்பது ஏழு ஒம்பது. இந்த ஒம்பது ஏழு ஒம்பதுக்கு ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதுவும் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஒம்பதாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கலன்பா. அது டபுள்ஸில் வந்ததுனால நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு ஒன்று. இந்த ஒன்று எட்டு ஒன்றுக்கு ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு. நம்ம கொடுத்த போர்டை விட்டு அடுத்த ரெண்டு போர்ட்லேயும் வந்திருக்கு. எட்டாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ரெண்டு போர்டில் பாஸ் ஆயிருக்குன்பா. நம்மளுக்கு ரெண்டு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி வந்து வெற்றியை கொடுத்துருக்கு. ஒன்று ஆறு நம்ம ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்ததில் ஒன்றாம் நம்பர் உள்ளே வந்து நம்மளுக்கு ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குன்பா. அதுவும் டபுள்ஸில் வந்து வெற்றியை கிடச்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் டபுள்ஸில் எதிர்பார்த்த மாதிரி நம்மளுக்கு வந்து உள்ளே இறங்கி நம்மளுக்கு ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் எதிர்பா எதிர்பார்த்த ஒரு செட்டு உள்ளே வந்திருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு எட்டு. இந்த அஞ்சு ரெண்டு எட்டுக்கு ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. சி போர்டில் திரும்பவும் வந்ததுனால நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. போர்டு வைஸாக மாறி வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். அதே போர்டில் வந்ததுனால நம்மளுக்கு பாருங்கள் எட்டு ரெண்டு அப்படின்றத ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருக்கோம். இது வந்து ரெண்டு எட்டு அப்படின்னே கொடுத்துருந்தோம்னா நம்மளுக்கு ஒரு ரெண்டு செட்டு ஸ்ட்ராங்காக வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எட்டு ரெண்டு ஏழு அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காகவும் அதே பாக்ஸை கொடுத்துருக்கோம் பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு மூணு அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எட்டு ரெண்டு எல்லா பாக்ஸ்லேயுமே க கனெக்ட் ஆகுது. பிசி வந்து ஜஸ்ட்டில் கனெக்ட் ஆகி மிஸ் ஆயிருக்குன்பா. ஸ்ட்ராங்காக கொடுத்த பாக்ஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் கனெக்ட் ஆகி மிஸ் ஆகிருக்கு.
அடுத்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கும் எட்டு மணிக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு மணிக்கு மட்டும் மிஸ் ஆகிருக்குது. நம்ம கெஸிங் மாற்றி மாற்றி எடுத்திருக்கோம். ஒரு எட்டு நாள் நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி கிடச்சிருந்தது ஒரு மணிக்கு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் ஃபெயில் ஆகி அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் வெற்றி கிடச்சிருந்தது. இப்படி தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி கிடச்சிது. இப்போ ஒரு நாள் வெற்றி கிடைக்குது, ஒரு நாள் ஃபெயில் ஆகுது. அப்படி வந்துட்டு இருக்குது ஒரு மணியை பொறுத்த வரைக்கும். நாளைக்கு ஒரு நல்ல ஒரு ட்ரிக் கிடச்சிருக்கு அப்படி தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் நண்பா, தொடர்ந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராங்கான கெஸிங் இருக்குது, பார்க்கலாம். சரி ஓகே. எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டெய்லருக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஒன்று, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு எட்டு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஒம்பது மூணு ஒம்பது எட்டு ஒம்பது ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு எட்டு ரெண்டு ஒன்று. எனக்கு இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணு ரெண்டு மூணு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒம்பது மூணு நாலு ஒம்பது மூணு எட்டு ஒம்பது ஒன்று நாலு ஒம்பது ஒன்று எட்டு ரெண்டு மூணு நாலு ரெண்டு ஒன்று எட்டு. எனக்கு இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது மூணு எட்டு ரெண்டு மூணு எட்டு. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மூணு எட்டு மூணுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி ஆறு மணி ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு ஒன்று, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மூணு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஏழு எட்டு ஏழு மூணு ரெண்டு எட்டு ரெண்டு மூணு ஆறு எட்டு ஆறு மூணு. எனக்கு இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஏழு மூணு. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏழு ஆறு எட்டு ஏழு ஆறு மூணு ஏழு ஒன்று எட்டு ஏழு ஒன்று மூணு ரெண்டு ஆறு எட்டு ரெண்டு ஒன்று மூணு. எனக்கு பாக்ஸில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு எட்டு ஏழு ஒன்று மூணு. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ரெண்டு ஏழு ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த நம்பர் உங்களுக்கு ஸ்ட்ராங்னு தோணுதோ அதை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி. எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு எட்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஒம்பது, சி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு மூணு. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் ஆறு மூணு அஞ் ஆறு அஞ்சு நாலு அஞ்சு நாலு மூணு எட்டு அஞ்சு எட்டு மூணு. எனக்கு ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா நாலு மூணு நாலு அஞ்சு. உங்களுக்கும் ஸ்ட்ராங் பட்டனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அடுத்து பாருங்கள் பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஆறு நாலு அஞ்சு ஆறு நாலு மூணு ஆறு ஒம்பது அஞ்சு ஆறு ஒம்பது மூணு எட்டு நாலு அஞ்சு எட்டு ஒம்பது மூணு. எனக்கு இதில் பாக்ஸில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஆறு நாலு அஞ்சு எட்டு நாலு மூணு. உங்களுக்கும் ஸ்ட்ராங் பட்டதுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் நாலு ஆறு நாலு ஆறுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு மூணு மூணு நாலு நாலு ஏழு ஏழு அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனால் ஏதாச்சும் ஒரு ஷோவில் ட்ரை பண்ணுற மாதிரி தோணுச்சுனால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.